கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். யாருன்னா நம்முடைய மூத்த தகப்பன் ஆபிரகாம் என்கிற நம்முடைய முன்னோர். அவர் என்ன பண்ணினாரா, அவர் நிறைய அவரை வந்து விசுவாசத்தின் தகப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிதாவாகிய தேவனை அடையாளப்படுத்துகிற போது முதலாவது சொல்லப்படுகிற பெயர் அவரோட பேர். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று கடவுளை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துவதற்கு, அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்துகிற முதல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆபிரகாம். இந்த ஆபிரகாமின் சந்ததியில் நம்ம எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வராரு, இயேசு கிறிஸ்துவோட ச அப்படி அவரோட சந்ததியில் நாம் வரோம். இந்த ஆபிரகாம் என்ன பண்ணினாரு, அவருடைய வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு என்ன காரணம், அவர் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுவதற்கு என்ன காரணம், அவருடைய விசுவாசங்கள் நிறைவேற்றப்பட்டதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்னன்னா, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி. பவுல் அழகு எழுதுறார், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு வல்லவராய் இருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாக நம்பினார். நாம் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல, நம்முடைய வாழ்க்கையில் அநேக சோர்வுகள், அநேக தோல்விகள், அநேக பின்னடைவுகள் எதனால் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய நம்பிக்கை வந்து முழு நிச்சயமானதாக இல்லை. ஒருவேளை கடவுள் நமக்கு இதை தரலைன்னா என்ன பண்ணுறது, ஒருவேளை கடவுள் நமக்கு செய்யலைன்னா என்ன பண்ணுறது, செய்வார், இல்லை செய்யலைன்னா என்ன பண்ணுறது, சாட்சி சொல்லுவார், நியாயம் விசாரிப்பார், எங்கெங்க விசாரிக்கிறாரு, எல்லாம் அக்கிரம அட்டூழியம் பண்ணுறவனுங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறானுங்க, கடவுள் நீதி விசாரிப்பாருன்னு சொல்கிறாங்க, சரி பார்ப்போம்.
இப்படி இருமனம் உள்ளவர்களாக, மனமுடைந்தவர்களாக, நம்பிக்கையற்றவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் பெற முடியலை. கடவுள் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். என்னென்னா, நிச்சயமாகவே நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிற போது நமக்கு சமாதானத்தையும் நமக்கு சந்தோஷத்தையும் இந்த உலகம் தராத ஒரு தேவ சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் இருக்கார். அது இந்த உலகம் கொடுக்குறபடி இருக்காது. இப்போ சந்தோஷம்னா மதுபானம் குடிக்கிறவனுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் சந்தோஷம், விபச்சாரம் பண்ணுறவனுக்கு ஒரு ஒரு மணி நேரம் சந்தோஷம், திரைப்படங்கள் பார்க்க போகிறவனுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் சந்தோஷம். இப்படி உலகத்தும் தருகிற சந்தோஷங்கள் ரொம்ப குறுகிய நேரங்கள் தான் இருக்கும். அந்த மாதிரியான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் உங்களுக்கு தரப்போகிறதில்ல. இந்த உலகம் தராத ஒரு தேவ சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். அப்போ இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார் அப்படிங்கிற முழு நிச்சயமான ஒரு நம்பிக்கை நமக்குள்ள எப்போ வருதோ அப்போ தான் நாம் வந்து ஜெயம் பெற முடியும், ஜெயிக்க முடியும். ஒன்றுமில்லை, ஒரு காரியமாக நாம் புறப்பட்டு போகிறோம், நிச்சயமாகவே அந்த காரியத்தை நாம் ஜெயிக்க முடியும், அந்த காரியம் ஜெயம் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு நம்ம போனோம்னு வைங்களேன், ஜெயிச்சிடலாம். ஒருவேளை நம்ம போன அன்னைக்கு அதில் தோல்வியாக இருக்கலாம், தோய்வு இருக்கலாம், போன அன்னைக்கு நம்ம வந்து அதில் தேர்வு பெறாமல் இருக்கலாம். நிச்சயமாகவே அதை விட ஒரு மேன்மையான காரியத்தை கர்த்தர் நமக்கு வச்சிருப்பார். அதை ஏற்ற காலத்தில் நமக்கு நிச்சயமாகவே தருவார் அப்படிங்கிற முழு நிச்சயமான ஒரு நம்பிக்கை. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரா இல்லையா? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நீ போகுமிடமெல்லாம் நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன்னுடைய பாதைகள் கோணலாக இருக்குமானால் நான் அதை செவ்வையாக்குவேன். வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காருல்ல, இதை செய்வதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறாருங்கிற முழு நிச்சயமான நம்பிக்கையோடு நாம் நம்முடைய செயல்பாடுகளை துவங்கணும். அன்பானவர்களே, இன்றைக்கு நிறைய பேர் வந்து வியாபாரம் தொடங்குறப்போ சரி, ஊழியத்தை தொடங்குறப்போ சரி, ஒரு முழு நிச்சயமான நம்பிக்கையோடு துவங்கினா தான் ஆரம்பம் கொஞ்சம் அற்பமாக தான் இருக்கும், ஆனால் முடிவு சம்பூரணமாக இருக்கும். துவங்கின காலத்தில் கொஞ்சம் தோய்வுகள் இருக்கும், பின்னடைவுகள் இருக்கும். ஆனால் நாளாக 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 நாம் தொடர்ந்து ஆண்டவரோட சமூகத்தில் அதை கேட்க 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 உண்மையும் உத்தமமாய் அந்த காரியத்தை நம்ம செய்கிற போது தேவன் நமக்கு பண்ணியிருக்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம செய்கிறப்போ நிச்சயமாகவே கர்த்தர் அந்த காரியத்தில் நம்ம ஜெயம் பெற வைப்பார், நம்மை வாய்க்க நமக்கு வாய்க்க செய்யும். ஏன் நமக்குள்ள அந்த சோர்வுகள் வருது அப்படின்னா, இது மனிதனோட இயல்பு.
சக மனிதர்கள் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, அவர்களெல்லாம் தேவனற்றவர்களாக இருப்பார்கள், ஆனால் நீங்களோ தேவனை உடையவர்களாக இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு இருக்கிறேங்கிற முழு நிச்சயமான நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. ஏன்னா நீங்களாம் என்னோட பிள்ளைங்க. என்னை நம்பி இருக்கிறவர்களை நான் கைவிடவே மாட்டேன், நான் உங்களை விட்டு விலகி போகவே மாட்டேன்னு சொல்கிறேன். அன்பானவர்களே, இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை முழுமையாக நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சதுனால, அந்த முழு விசுவாசத்தோடு இருந்ததுனால இன்னைக்கு விசுவாசத்தின் தகப்பன் அப்படின்னு பேர் வாங்கிட்டார். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நிறைவேற்றும். என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியாதுங்களே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. தேடி ஆராய்ந்து பாருங்கள், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பாருங்கள், ஆண்டவரோட சமூகத்தில் அமைதியாக உட்கார்ந்து பாருங்கள். ஆண்டவரே எனக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறீங்கன்னு வேதத்தை வாசிச்சுட்டு வேதத்தின் வாயிலாக வசனங்களின் வாயிலாக நீங்கள் என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களை முழுமையாக ஆண்டவரோட சமூகத்தில் ஒப்படைச்சிட்டு வேதத்தை வாசித்து பாருங்கள். வசனத்தின் வாயிலாக கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நமக்கு அவர் நிச்சயமாக காண்பிப்பார். காண்பிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நிறைவேற்றவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, நிச்சயமாக கர்த்தரை தேடுங்கள். கர்த்தரிடத்தில் அமர்ந்திருந்து அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை தேடுங்கள். அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அதை நிறைவேற்றுவார் என்கிற முழு நிச்சயமான விசுவாசத்தோடு காத்திருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் அதை வாய்க்க செய்வார். நாமும் ஆபிரகாமை போல விசுவாசத்திலே பலமுள்ளவர்களாக இருப்போமேயானால் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்க முடியும். நம்முடைய சந்ததி இந்த உலகத்தை ஜெயிக்கிறதாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளையும் உம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீரோ அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்கிற அந்த முழு நிச்சயமான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த உலகத்தில் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. எங்களோட வாழ்க்கையிலும் கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தங்களை நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர். நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போய்விடாதபடி, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பின்வாங்கி போய்விடாதபடி, எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தில் பலவீனமானவர்களாய் நாங்கள் மாறிவிடாதபடிக்கு கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருந்து பலனாய் உயிராய் தைரியமாய் நீர் எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.